அனைவருக்கும் வணக்கம். கண்ணா, இன்றைக்கி வந்து நீங்கள் கடிதம் தேர்வு எழுத போகிறீங்க. என்ன கடிதம் அப்படின்னா, விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக. சரிங்களா? நீங்கள் ஏற்கனவே இந்த கடிதம் வந்து கட்டுரை நோட்டில் எழுதியிருப்பீங்க இல்லையா? எல்லாருமே வந்து எழுதியிருப்பீங்க. ஒரு சிலர் எழுதலை அப்படின்னா இப்போ கவனிச்சுக்கோங்க. உங்கள் கட்டுரை நோட்டில் எழுதாதவங்க எழுதிக்கோங்க. படித்து தேர்வு எழுதணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இங்கே கட்டுரை என்னென்னு இருக்கு இல்லையா? கட்டுரை எண்ணெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், கட்டுரை எண் மூணுன்னு இருக்குல்ல, இது நீங்கள் போட வேண்டாம். டேட் மட்டும் போட்டுக்கோங்க. டேட் மட்டும் இங்கே போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி இங்கேயும் கட்டுரை எண் போட வேண்டாம், டேட் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தேர்வு எழுதுறீங்க இல்லையா, அதனால் வந்து கட்டுரை எண் வந்து போட வேண்டாம், தேதி மட்டும் போட்டு எழுதுங்க. வெண்ணந்தூர், வெண்ணந்தூர் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே பாருங்கள், கீழே அன்புள்ள தோழன் தோழிக்கு. பாய்ஸ்லாம் தோழன்னு போடுங்க, கேர்ள்ஸ்லாம் தோழிக்குன்னு போடுங்க. பாய்ஸ்லாம் அன்புள்ள தோழனுக்கு அப்படின்னு போடுங்க, கேர்ள்ஸ்லாம் அன்புள்ள தோழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. சரிங்களா? நலம் நலம் அறிய ஆவல். நேற்று நடந்த தடகள போட்டியில் மாநிலத்தில் முதலிடம் பெற்றுள்ளாய் என்று செய்தித்தாளில் பார்த்தேன். அதனை கண்டு என் கண்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தன. எனது பெற்றோரும் இதனை கேட்டு பேரின்பம் கொண்டனர். இதேபோல் நீ வருகின்ற அனைத்து போட்டிகளிலும் முதலிடம் பெற்று வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். அடுத்தது பாருங்க, இப்படிக்கு அன்புள்ள அன்பு தோழன். பாய்ஸ்லாம் தோழன்னு போடுங்க, கேர்ள்ஸ்லாம் அன்பு தோழி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இந்த இடத்துல உங்களுடைய நேம் எழுதுங்க. சரியா? அந்த இடத்துல வந்து உங்களுடைய நேம் என்னவோ அதை எழுதுங்க. அடுத்தது பாருங்க, முகவரி. முகவரி இடத்துல பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ் எக்ஸ் ஒய் ஒய் போடக்கூடாது. சரிங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய முகவரி போட்டு இந்த இடத்துல எழுதிக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய முகவரி போட்டு இந்த இடத்துல எழுதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், எக்ஸ் எக்ஸ் ஒய் ஒய்ன்ட்டு நான் போட்டிருக்க மாதிரி நீங்கள் போடக்கூடாது. புரிஞ்சுதா? சரி, தேர்வு எழுத தேர்வு எழுதும்போது நீங்கள் இந்த தலைப்பு வந்து இப்படி ரெண்டு பேஜில் எழுதக்கூடாது. தேர்வு எழுதும்போது இப்படி ரெண்டு பேஜில் எழுதக்கூடாது. நீங்கள் ஒரு பேஜ்லேயே தலைப்பு எழுதி எழுதலாம். சரிங்களா? இந்த பேஜில் என்ன பண்ணணும், இங்கே தலைப்பு எழுதி நீங்கள் கீழே எழுதலாம். ஓகேவா? கட்டுரை நோட்டில் தான் நம்ம ரெண்டு பேஜில் எழுதுவோம். ஆனால் தேர்வு எழுதும் போது நீங்கள் ஒரு பேஜ்லேயே தலைப்பு மேலே எழுதி கீழே வந்து கட்டுரை எழுதிக்கோங்க. ஓகேவா? இதுதான் இதுதான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு தேர்வு. நீங்கள் வந்து டெஸ்ட் நோட்டில் எழுதுங்க. இந்த தேர்வை வந்து நீங்கள் டெஸ்ட் நோட்டில் எழுதுங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.